அழிவு உறுதி என்று கூறிவிட்டு படைகள் உண்டு, சக்திசாலி, தேவாதி தேவர்களை கட்டுப்படுத்தியவன். அப்படிப்பட்டவன் அந்த ஆயர்பாடியில் நுழைவதற்கு சென்று விடலாம் என்று நாம் எண்ணினால் அதுதான் இல்லை. அந்த ஆயர்பாடியில் அவன் கால் பட்டாலே தலை சுக்கு நூறாக வெடித்து அவன் இறந்து விடுவான் என்ற ஒரு சாபத்தை அவன் பெற்றிருந்தான். அந்த காரணத்தினால் அவனால் ஆயர்பாடிக்கு செல்ல இயலவில்லை. இல்லைன்னா அவன் எப்போ அந்த குழந்தையை கொன்னிருப்பான். அதுதான் விதி. அப்ப என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவனுடைய தூதுவன் ஒருவரை அனுப்பி அந்த ஆயர்பாடியிலே இப்படி பராசக்தி உரைத்தது போன்று ஒரு குழந்தை பிறந்திருக்கின்றதா என்பதை நீ கண்டு வர வேண்டும் என்று அனுப்புகிறான். அப்படி இந்த ஆயர்பாடியிலே அவருடைய தூதுவனும் சென்று சுற்றி எல்லாருடைய வீட்டிலும் பார்க்கும்போது நந்தகோபன் என்று ஒருவர் இருந்தார். அவருடைய மனைவி யசோதை. அந்த யசோதைக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கின்றது. அந்த குழந்தை தெய்வாம்சத்தோடு மிகவும் அழகாக ஒளி வீசக்கூடிய முகத்தோடு தெய்வ நிலையோடு இருக்கின்றது என்பதையும் அவன் அறிகிறான். அறிந்து அதை வந்து கம்சனிடம் கூறுகிறான். கம்சனுக்கு புரிந்துவிட்டது. அந்த திட்டத்தை தவிடுபடியாக்கி குழந்தையாக இருந்த அந்த கிருஷ்ண பகவானே அந்த பூதகியை குலைத்து விடுகிறார். அதன் பிறகு எண்ணிலடங்காத அசுரர்களை அரக்கர்களை அனுப்பி கிருஷ்ணரை கொல்வதற்காக. ஆனால் கிருஷ்ணரும் அந்த ஏழாவது குழந்தையாரின் திருவிளையாடலாக மாற்றப்பட்ட ஆண் குழந்தை பலராமனும் இணைந்து எந்த ஒரு தடைகள் வந்தாலும் அதை அறுத்து தன்னை கொல்வதற்கென்று வந்த அனைத்து அந்த பூதகணங்களையும் கொன்று வதைத்து விடுகிறார்கள். அதே நேரத்தில் அந்த ஆயர்பாடி பகுதியில் யமுனா நதியில் காளிங்கன் என்று ஒரு விஷ நாகம், 5 தலை நாகம், அது வாழ்ந்து வந்தது. தன்னுடைய விஷத்தை அந்த நதியிலே கலந்து அதன் மூலம் அந்த பகுதியிலே கடக்கின்ற அந்த விலங்குகளையோ மனிதர்களையோ கொன்று அது கொடுமை செய்து வந்தது. அந்த காளிங்கனையும் ஒரு சிறு விளையாட்டு மூலம் அந்த காளிங்கனின் தலையில் ஏறி சிரசில் தன்னுடைய பாதத்தை பதித்து அவரை கடலுக்கு சென்று நீ இனி கடலில் சென்றுதான் வாழ வேண்டும், என்னுடைய பாதம் உன் தலையில் பட்டதால் உன்னை கருடன் ஏதும் செய்ய மாட்டான். ஏனென்றால் நாக வகைகள் அனைத்துமே கருடனுக்கு பயப்படும். அந்த பெருங்கடலில் போய் நான் வசிக்க சென்றால் ஒருவேளை கருடன் என்னை விடுவானே என்ற அச்சத்தில் இருந்த அந்த காளிங்கனிடம், இனி நீ என்னுடைய பாத அடையாளத்தோடு நீ அங்கு செல்லும் போது உனக்கு கருடனால் எந்த தீங்கும் செய்யாது, நேராது என்று அவர் அங்கு அனுப்பி வைக்கிறார். இப்படி பல அற்புதங்களை புரிந்து அவரும் அப்படியே வாலிப பருவத்தில் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் இவனால், இந்த கம்சனால் நேரடியாக வர இயலாத காரணத்தினால் பல கொடுமைகள் அந்த ஆயர்பாடிக்கு கொடுத்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் இந்திரனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வேள்வியை இவர்கள் வளர்க்காமல் அந்த ஆயர்பாடி பகுதியை இருக்கின்ற கோவர்த்தனகிரி என்ற அந்த மலையை வணங்குகின்ற அந்த காரணத்தினால் இந்திரன் கோபம் கொண்டு பெருமழையை அங்கு அனுப்புகின்றார். அந்த மழை இப்போ உங்களுக்கு தெரியும், 2 நாளுக்கு நேரத்திலிருந்து ஒரு புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. பாண்டிச்சேரியெல்லாம் தண்ணீரை முங்கிட்டு வரலாறு காணாத மழையா. இந்த மழைக்கே இப்படின்னா அந்த யுகத்திலே இந்திர பகவான் அனுப்பிய அந்த மழை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அந்த மழையின் காரணமாக வெள்ள ஊர் முழுக்க, ஆயர்பாடி முழுக்க வெள்ளக்காடாகிவிட்டது. வீடுகள் இடிந்தன. கன்றுகாலிகள் கால்நடைகளை கொண்டு எங்கு வைப்பது என்று தெரியவில்லை. குழந்தைகளை எங்கு கொண்டு பாதுகாப்பது என்று தெரியவில்லை. அந்த நேரத்திலே மாயவனாராகிய கிருஷ்ணர் தனது சுண்டு விரலின் சக்தியினால் அந்த கோவர்த்தனகிரியை ஒரு குடையை போன்று உயர்த்தி மக்களை காப்பாற்றி இந்த அற்புதங்களை புரிந்தார். இந்த தகவல் எட்டு திக்கும் பரவுகின்றது. அனைவரும் அவரை பற்றி புகழ் பாடுகின்றனர். இது இந்த கம்சனுக்கு இன்னும் பயங்கர ஒரு கோபத்தை கொடுக்கின்றது. எனவே அவன் உச்சகட்டமாக படைகளை அனுப்பி முடிவு செய்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து அப்படியே மதுராபுரி நோக்கி அனைத்து தந்திரங்களையும் இவர்கள் நிர்மூலந்தார்கள். மா மல்லர்களை எல்லாம் இவன் ஏற்பாடு செய்து வைத்திருந்தான். இந்த கிருஷ்ணரையும் பலராமனையும் வதைக்க வேண்டும் என்று மல்யுத்தத்தில் சிறந்த பல வீரர்களை எல்லாம் அங்கு. ஆனால் கிருஷ்ணரும் பலராமரும் தன்னுடைய புஜ பலத்தினால், தங்களுடைய சக்தியினால் அந்த மாமல்லர்களை எல்லாம் வதைத்து இறுதியாக கம்சனிடம் வந்து சேர்ந்தார்கள். அங்கே கம்சனுக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு மகா யுத்தம் மூண்டது. இறுதியாக அந்த கம்சனை அவர் அடித்து அவரை மண்ணிலே போட்டு அந்த கம்சனுடைய மார்பில் ஏறி மார்பை பிளந்து அவனுடைய குடலை குத்தி கிழித்து
அறிவான் மாமுனை.
தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். அவருடைய பெற்ற தாய் தந்தையான வசுதேவரையும் தேவகி போன்றவர்களையும் இன்னும் எத்தனையோ சிறையில் இருந்து வாடுபவர்கள் அனைவரையும் விடுவித்தான். இந்த கம்சனுடைய தந்தையாகிய உக்கிரசேனன் அவரும் சிறையில் இருந்தார். அவரும் இன்னும் சாகல, சிறையில தான் இருந்தார். இந்த நாட்டை உக்கிரசேனனிடம் மறுபடியும் ஒப்படைத்து விட்டு அனைவருக்கும் நல்ல புத்தி சொல்லிவிட்டு அப்படியே திரும்பி வந்து கொண்டிருக்கின்ற அந்த பாதையிலே ஜராசந்தன் என்று ஒரு அரசன் இருந்தான். அவனை அரசன் என்று சொல்வதற்கு பதிலாக அசுரன் என்றே சொல்லலாம். ஏனென்றால் ஜராசந்தன் ஜரா என்ற ஒரு ராட்சசியின் மகனாவான். அந்த ராட்சசி இரண்டு துண்டுகளாக பிறந்த மானிட பிண்டங்களை இணைத்து இந்த ஜராசந்தனை உருவாக்கி இருப்பான். கம்சனுடைய மனைவியின் தகவல் கொல்ல வேண்டாம், இவனை கொல்வதற்கென்றே நாம் பீமசேனனை படைத்துள்ளோம். அந்த பீமசேனனை நாம் இவனை கொல்வதற்கு படைத்திருக்கின்ற காரணத்தினாலே நாம் இவனிடம் தோற்று ஓடுவது போன்று ஒரு பாசாங்கு செய்து இவனுடைய படைகளுக்கு உள்ளாகவே ஒரு குழப்பத்தை உண்டு செய்து அந்த படைகளை குழப்பத்திற்கு உள்ளாக்கி அங்கிருந்து தப்பி செல்லுங்கள். அதன் பிறகு அப்படியே தப்பி சென்று கடலுக்கு உள்ளே புகுந்து அங்கே துவரையம்பதி எனும் துவாரகாபதியை நிறுவி லட்சுமி தேவி ருக்மிணியாக பிறந்திருந்தார். அவரையும் திருமணம் செய்து அப்படியே ஒரு நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். இதே நேரத்திலே இங்கு அஸ்தினாபுரத்திலே கௌரவர்கள் பாண்டவர்கள் இப்படி இரண்டு பேர் உண்டு. அவர்கள் அங்கே என்ன நடக்கின்றது என்றால், அவர்களுக்குள்ளே ராஜ்யம் யாருக்கு சொந்தம் என்று சிறு வயதிலிருந்தே ஒரு சண்டை மூண்டு கொண்டே இருந்தது. அதை இப்போது விவரித்து சொன்னால் வெடித்துவிடும். ஆக அதை சுருக்கமாக நான் முடிக்கின்றேன். அவர்களுக்குள் ஒரு கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் எப்போதும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதற்காக அவர்கள் சிறு வயதிலிருந்தே பல திட்டங்களை தீட்டி வந்தார்கள். அவருடைய மாமனான சகுனியின் துணையோடு. என்னென்ன என்று கூறினால், பீமனை கொல்வதற்கு விஷம் கொடுத்து பார்த்தார்கள். காலகோட விஷம் என்று கூறுவார்கள். அந்த விஷத்தை கொடுத்து கொல்ல முயற்சித்தனர். ஆனால் அவரோ அதிலிருந்து மீண்டு வாசுகி என்னும் நாகத்தினுடைய ஆசியினால் 1000 யானையுடைய பலத்தையும் பெற்று திரும்பி வந்தார்.
இது ஒரு புறம் இருக்க சுயம்வரம் நடந்தது. அந்த சுயம்வரத்திலும் இவர்களுக்கு பிரச்சனை தான். ஆக சென்ற இடங்களிலெல்லாம் இவர்களுடைய மோதல் பெரும் பிரச்சனையாகிவிட்டிருந்தது. நமக்கெல்லாம் தெரியும், நமது நாட்டிலே ஒரு மரபு உண்டு. ஒரு அரசன் ஆண்டு கொண்டிருக்கிறான், அடுத்த வாரிசு என்று கூறினால் மூத்த இளவரசன் தான் அடுத்த வாரிசாக இருக்க முடியும். ஆனால் அங்கு மூத்த இளவரசனான தருமன் யுதிஷ்டிரனுக்கு ராஜ்யத்தை கொடுக்க துரியோதனனுக்கோ அவனது தந்தைக்கோ மனமில்லை. எனவே இதன் மூலமாக ஏற்பட்ட அந்த பிரச்சனையினால் அந்த ராஜ்யம் இரண்டாக பிரிகிறது. ஒரு புறம் அஸ்தினாபுரம் அந்த குரு ராஷ்டிரத்தை இரண்டாக பிரித்து அஸ்தினாபுரம் துரியோதனுடைய கையில் இருக்கின்றது. இவர்கள் இன்னொரு வனத்தை தேடி செல்கின்றனர். சென்று அந்த காண்ட பிரஸ்தத்திலே தட்சகன் என்ற நாகம் கொல்ல எத்தனிக்கும் போது அங்கு நடந்த அந்த போரிலே அக்னி தேவன் துணையோடு அந்த காண்ட பிரஸ்தமான வனத்தை, அந்த மாய வனத்தை அர்ஜுனனுடைய கை வில்லினால் அன்று மாயவனார் எரிக்க செய்து காண்டீபன் என்ற ஒரு பெயரையும் அவனுக்கு வாங்கி கொடுத்து அந்த இடத்தில் ஒரு அரண்மனையை எழுப்பி ஒரு பெரிய நாட்டையே நிர்மாணித்து இந்திரபிரஸ்தம் என்ற பெயரிலே ஆட்சி செய்து வந்து கொண்டிருந்தார். இவங்க உயிரோடு இருந்து எங்கே இருந்தாலும் நமக்கு பிரச்சனை தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த துரியோதனன், நம்ம ஒரு நல்ல பெரிய நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம், ஆனா இவங்க நம்மளை விட ஒரு நல்ல நாட்டை உருவாக்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பொறாமை உணர்வோடு இவர்களை சூதாட அழைக்கிறார். சூது மண்டபத்தின் சூழ்ச்சியில் இவர்கள் தோற்று பாஞ்சாலியுடைய துகிலை துச்சாதனன் உரிய முற்படும் போது அவர் மாயவனாகிய கிருஷ்ணனிடம் தனக்கு உதவி செய்ய இரண்டு கைகளையும் நீட்டி அன்போடு அழைக்க அந்த மாயவர் அந்த திரௌபதிக்கு சேலை வழங்கி அந்த இடத்திலே அவரை காத்து ரட்சித்தார். இதன் பிறகு இவர்கள் வனவாசம் 12 வருடங்கள் வனவாசமும் ஒரு வருட காலம் அஜ்ஞாதவாசமும். அஜ்ஞாதவாசம் என்பது மறைந்து வாழ்வது. வனவாசத்திலே நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அஜ்ஞானவாசத்திலே நீங்கள் யாராவது ஒருவரால் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டால் மறுபடியும் நீங்கள் 12 வருடங்கள் வனவாசம் செல்ல வேண்டும். இந்த காலகட்டத்திலே இவர்கள் தங்களுடைய சக்திகளை பெருக்கிக் கொண்டார்கள். மறுபடியும் திரும்ப வரும்போது அந்த நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் ஒப்பந்தம். ஆனால் மறுபடியும் திரும்பி வரும்போது அந்த நாட்டை ஒப்படைக்காமல் இவர்கள் இழுத்தடித்த அந்த காரணத்தினாலே பெரும் யுத்தம் மூழ்வதற்கு ஆயத்தமானது. அந்த நேரத்திலே இந்த துரியோதனன் தன்னுடன் பீஷ்மர் இருக்கின்றார், துரோணர் இருக்கின்றார், விதுரர் இருக்கின்றார். இதையெல்லாம் தாண்டி நமக்கு தோளுக்கு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு நண்பனாக மாவீரன் கர்ணன் இருக்கின்றான் என்ற ஆணவத்திலே அந்த தூது செய்தியையும் புறக்கணிக்கின்றான். இறுதியில் குருட்சேத்திரத்திலே இந்த யுகத்தின் தர்மத்தை நிலைநாட்ட அந்த பெரும் யுத்தமான குருட்சேத்திர யுத்தம், அந்த மகாபாரத போர் நடைபெறுகின்றது. தன்னுடன் இருந்த ஒவ்வொரு மாவீரர்களையும் தன்னுடைய 99 சகோதரர்களையும் அந்த போரின் மூலமாக அவன் இழக்கின்றான். இறுதியாக கர்ணனும் அந்த போரிலே அர்ஜுனன் கையினால் இறந்து விடுகின்றான். இத்தனை சகோதரர்கள் இறக்கும் போது கூட வருத்தப்படாத அந்த துரியோதனன் தன்னுடைய உற்ற துணையாகிய ஆருயிர் நண்பனாகிய கர்ணனின் மரணத்தில் சற்று கலங்கித்தான் போனான். இருந்தாலும் இவ்வளவு வந்து விட்டாயிற்று, இனி என்ன செய்ய இயலும் என்று நேருக்கு நேர் யுத்தம் புரிய திட்டமிட்டு வந்தான். அவனுக்கும் பீமசேனனுக்கும் கதாயுத்தம் நிகழ்ந்தது. அந்த கதாயுதத்திலே ஒருவருக்கொருவர் தங்களுடைய உயிர்நிலையை சொல்லிவிட்டு மோதத் தொடங்கினார்கள். ஆனால் இந்த துரியோதனனோ தன்னுடைய உயிர்நிலையானது என்னுடைய புறமுதுகில் இருக்கின்றது என்று பொய்யை கூறிவிட்டு பீமனோடு சண்டை செய்தான். அந்த சண்டையானது அப்படியே சென்று கொண்டிருக்கும் போது பீமன் தோற்பது போன்ற ஒரு நிலை. ரொம்ப நேரம் அந்த யுத்தம் நடந்து கொண்டே இருக்கின்றது. அவன் பீமனுடைய உயிர்நிலையை துரியோதனன் குறிவைத்து அடித்துக் கொண்டே இருக்கின்றான். அதே நேரம் அவன் துரியோதனன் கூறிய உயிர்நிலையை பீமன் அடித்தால் துரியோதனனுக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படுவதில்லை. எனவே இது இப்படி நீண்டு கொண்டே இருக்கும்போது கிருஷ்ணர் தக்க சமயத்திலே இந்த துரியோதனன் அசந்த நேரத்தில் பீமசேனனுக்கு துரியோதனனின் இடது தொடையின் மத்தியில் தான் அவனுடைய உயிர்நிலை ஒளிந்திருக்குது என்பதை ஒரு சிக்னல் கொடுத்தார். அதாவது ஒரு குறிப்பால் உணர்த்தினார். தொடையை தட்டி காண்பித்தார். அதை பார்த்ததுதான் தாமதம். தன் கையில் இருந்த தண்டாயுதத்தால், அதாவது கதாயுதத்தால் அவனுடைய இடது தொடையை ஓங்கி பிழையவனாகி கிருஷ்ணர் அவனிடம் போய் உரைப்பார், அடே துரியோதனா, உன்னுடைய போன பிறவியிலே நீ ராவணனாக பிறந்திருந்தாய். அப்போது நான் என் ராமசரத்தினால் உன்னை அடித்த போது எனது தம்பி உடனிருந்தே என்னை என்னுடைய உயிர்நிலையை உனக்கு காட்டி தந்தான். இல்லை என்றால் இரு முழம் கொண்ட அந்த ராமகணை என்னை கொல்ல இயலுமோ என்று எத்தனித்தாய். ஆகவே அந்த யுகத்தில் உன்னிடம் நான் ஒன்று கூறியிருந்தேன். அடுத்த பிறவியிலே உன்னை 100 சகோதரர்களுடன் பிறந்து பல சக்திசாலிகளை உன்னோடு நிறுத்தி மூலமாக உன்னுடைய